என் அருமை தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இன்றைய வேக வாழ்வில், இன்றைய மெட்டீரியல் வாழ்வில் திருவள்ளுவர் கருத்துக்கள் பலவிதமாக பொருந்தும் என்பதை உணர இக்கதைகள் உதவும். தற்போது அவர் எழுதிய அழுக்காறாமை அதிகாரத்தில் குறள் ஒன்பது, இது எண்ணிக்கைப்படி நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் குறள். குறள் என்னவென்றால், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், பொறாமை பொருந்திய நெஞ்சத்தானுடைய ஆக்கமும் பொறாமையற்ற நல்லவனுடைய கேடும் ஆராயத்தக்கவை. லலிதா லதா இரட்டை குழந்தைகள். ஆளவந்தார் ஆண்டாள் தம்பதிக்கு லலிதா முதலில் பிறந்தாள், மூத்தவள். பேரிலும் ஒரு எழுத்து அதிகம். லலிதா உலகில் பொருள் புகழ் யாவும் தனக்கே கிடைக்க வேண்டும், தனக்காகவே உண்டானவை என்று மனப்போக்கு கொண்டவள். லதா முயற்சியுடன் வாழ்வை எதிர்கொள்பவள். பதட்டமில்லாமல் வெற்றி தோல்வி நினையாமல் காரியம் செய்பவள். ஆளவந்தார் அந்த நகரத்தின் பிரபலமான சாப்ட்வேர் கம்பெனி உரிமையாளர். லலித் லதா என்டர்பிரைசஸ் என்ற பெயரில் உலக அளவில் தேடப்படும் கம்பெனிகளில் ஒன்று. ஆண்டாள் விவசாய குடும்பம், பெரிய அளவில் பண்ணை, மாடர்ன் விவசாயம் என்று இயற்கையில் கொஞ்சம் பண்ணை. லதா இதனால் கவரப்பட்டு அக்ரியில் பிஹெச்டி வரை படித்தாள். லலிதா தந்தையின் தொழில் புகழ் பொருள் கண்டு ஐடி மற்ற பயிற்சிகள் வெளிநாட்டில் கற்று முடித்தாள். அந்த நகரில் நியூ ரோபாட்டிக்ஸ் கன்சர்ன் நிறுவனம் ரோபாட்டிக்ஸ் சாப்ட்வேர் தயாரிப்பில் உலக அளவில் அறியப்பட்டிருந்தது. அதை தன் லலித் லதா என்டர்பிரைசஸ் சாதிக்க வேண்டும் என்றே லலிதாவை ஆள வந்தார் தயார்படுத்தினார். லலிதா தன் படிப்பு தொழிலுக்கு ஒத்த குகேஷினை மணக்க லதா அக்ரி படித்த சுரேஷை மணந்தாள். சுரேஷ் விவசாய குடும்பம். நர்சரி கார்டன் மூலம் செடிகள், விதைகள், விவசாய இடுபொருள்கள், கருவிகள் விற்பனையாளர் அவர். சுரேஷ் லதா விவசாய கருவிகள் தயாரிப்பு, மேம்பாடு, ஏசி குடோன் என செய்து நடத்தி வந்தனர். கவனம் தொழில் இருந்தது, சந்தோஷம் வாழ்வில் என இருந்தனர். லலிதா குகேஷ் எப்போதும் இரவு பகல் தொழில் சாதிப்பில் இருந்தனர்.
லலிதா குகேஷ் சந்தோஷ தருணங்கள் அனுபவிக்க முடியவில்லை. இந்திய வெளிநாட்டு கம்பெனிகளுடன் போட்டி போட்டு வெற்றி அடைய வேண்டும், யாரும் தங்கள் சாதனைகளை மிஞ்சக்கூடாது என்று வெறி உணர்வு மேலோங்கியது. அதைவிட மற்றவர் முன்னேற்றம் கண்டு அடிமனதில் பொறாமை உண்டாகியது. இதனாலேயே இந்த வெறி. சொல்லப்போனால் சுரேஷ் லதா படும் சந்தோஷம் கூட ஒரு பொறாமையாக அவர்கள் மனதில் இருந்தது. ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ரோபாட்டிக் சாப்ட்வேர் தொடர்பாக பாடுபட்டதால் மற்றவர் எதிர்பார்த்தபடி செய்ய முனைந்ததால் பல நாள் கண் விழிப்பு, ஆரோக்கிய இழப்பு உண்டானது. பெயர் புகழ் பொருள் குவித்தனர். உள்நாடு வெளிநாடு விசிட், பார்ட்டி, கொண்டாட்டம் என்று ஆனது. மதுவும் உண்டு, மற்றபடி உணவு மாற்றமும் உண்டு. இன்னும் மேலே முன்னேற பொறாமை பின்னணியுடன் மனவெறியும் உண்டு. இடைப்பட்ட காலத்தில் புயல் மழையால் சுரேஷ் லதாவின் பண்ணை ஆய்வுகள் யாவும் வீணாயின. விவசாய உற்பத்தி பொருட்கள் நிலத்திலேயே அழிந்தன. ஸ்டாக் செய்த பொருட்கள் விலை போகவில்லை, குடோனிலேயே தேங்கின. பெருத்த நஷ்டம். சுரேஷ் லலிதா கலங்கவில்லை. லலிதா குகேஷ் சாதனைகளை மனதார பாராட்டியும் வந்தனர். லதா கரூர உண்டா கரூர ஆண்டாள் பாராட்டி மகிழ்ந்தாள். லலிதா கர்ப்பமாகி அபார்ஷன் அடைய அந்த அதிர்ச்சியுடன் லலிதா ஆரோக்கியம் கெட்டதால் இனி குழந்தை வெறும் பொறுப்பு இல்லை என்று அறிந்து ஆள வந்த ஆண்டாள் விரக்தி அடைந்தனர். லதா தம்பதியினர் உழைப்பு வீணாகவில்லை. அடுத்த வருட டிமாண்டில் அவர்கள் குடோன் சரக்குகள் மூன்று மடங்கு விலைக்கு விற்றன. பழைய ஆய்வு டேட்டா கொண்டு புது ஆய்வு தொடர்ந்தனர். பிறந்த ஆண் குழந்தையுடன் கொஞ்சி மகிழ்ந்தனர். கடமைகள் தொடர்ந்தன. ஆண்டாள் தன் கணவன் ஆளவந்தாரிடம் லலிதாவின் தொழில் சாதனைகள் அவரது பதட்ட வாழ்வால் கெட்ட மாதிரிதான் லலிதாவின் ஆரோக்கியம் கெட்டது. பணம் சம்பாதித்தான் என்ன பயன்? லதாவின் வாழ்வில் நஷ்டம் பணத்தால் மட்டுமே, மற்றவையாவும் நிறைவே என்றாள். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, சாதனைகள் செய்வதற்கும் மற்றவர்களை மிஞ்சுவதற்கும் நம் எல்லோரிடமும் உணர்வுகள், மனம், போராட்டம் யாவும் உண்டு. ஆனால் அவற்றிலும் ஒரு அளவில் நாம் முயல வேண்டும். அதே சமயம் வாழ்வில் நாம் செய்யும் கடமைகளிலிருந்து தவறக்கூடாது. உடல் சூழ்நிலை, மன சூழ்நிலை, மற்றவர்களை மகிழ்ப்பது யாவும் கூட இவற்றில் அடக்கம். இதனை ஒழுங்காக செய்தாலே நாம் செய்யும் காரியங்களும் நல்லபடியாக நடக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏனெனில் அமைதியான தெளிவான மனம், சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், காரிய சித்தி கிடைக்கும். அதே சமயம் மற்றவர்கள் வாழ்வில் அடைந்த முன்னேற்றத்துக்கென்று பொறாமைப்படும் போது நம்முடைய திறமைகள் குறையவும் வாய்ப்புகள் உள்ளது. நம் கவனம் சிதறல் உண்டாகிறது. இதனால் உடல் மனநலம் கெடுகிறது. இதனை வள்ளுவர் அக்காலத்திலேயே கூறியுள்ளார். இதனை நாம் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட வலைதள படங்களுக்கு எங்களுக்கு உதவியதற்கு மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.